புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
வழக்கு தொடர்ந்ததுல எங்களுக்கு வந்து சாதகமா நீங்க வந்து கேங்மேன் டிஏ வந்து அப்ளை பண்ணலாம். உள்முக தேர்வு, டிஏனா உள்முக தேர்வுக்கு வந்து நீங்களும் வந்து எலிஜிபிள் அப்படின்ற ஒரு பட்சத்தில் நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து சேர்மன் பார்க்கலான்ட்டு இங்கே வந்து ஹெட் ஆஃபீஸ்க்கு வந்தோம். பட் ஆனால் சேர்மனை பார்க்க முடியல. பணியமைப்பு தலைமை பொறியாளர் அவங்கள பார்த்தோம். அவங்கள பார்க்கும்போது என்னன்னா அவங்களையும் வந்து எங்களால் பார்க்க முடியல. இன்னொரு அசிஸ்டன்ட் வந்து அவங்கள பார்த்தோம். அவங்கள பார்க்கும்போது எங்களுக்கு வந்து ஓகே, நீங்க கேங்மேனுக்கான உள்முக தேர்வுக்கு அனுமதிக்க நாங்கள் பேசிட்டு இருக்கோம். எங்களுக்கு அக்னாலஜ்மெண்ட்ல ஒரு ஸ்லீப்ல வந்து கையை நீங்க வந்து சைன் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தோம். ஆனா வந்து அதை மறுத்துட்டாங்க. அதை மறுத்துட்டு சி வந்து பர்சனலா வந்து நீங்க பாருங்க அப்படின்னாங்க. சி பர்சனலா பார்க்கும்போது அவங்களும் வந்து கையெழுத்து போட மறுத்துட்டாங்க. கேங்மேனை பத்தி நாங்க பேசிட்டு இருக்கோம், கலந்துரையாடிட்டு இருக்கோம், கலந்துரையாடி பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு மட்டும் தான் சொன்னாங்க. எங்களை வந்து உட்கார வச்சு கூட பேச ஒரு 10,000 பேர் ஒரு ரெப்ரசன்டா இருக்கக்கூடிய எங்களை வந்து ஒரு யூனியன் சார்பாக உட்கார வச்சு கூட பேச அந்த அவல நிலை தான் இப்போதைக்கு இருக்கு. கேங்மேன் தான் ஒரு கீழே கடைமட்ட ஊழியராக மட்டும்தான் பாக்குறாங்க இங்க தவிர மேல கொண்டு போயிட்டு அப்படி யாரும் பார்க்க இங்க விரும்பல. அவங்களும் வந்து எங்களுக்கு வந்து ஒரு சரியான ஒரு இது கொடுக்கல. சேர்மன் வேணா நீங்க பாருங்க, உங்களுடைய கோரிக்கைகளை சேர்மன் கிட்ட சொல்லுங்க அப்படின்னாங்க. சேர்மன் கிட்ட சொல்லலான்னு பார்த்தா சேர்மன் இல்ல. சேர்மன் ஆபீஸ்ல அவங்க பிஏ பார்த்தோம். சேர்மன் பிஏ வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஓகே சேர்மன் நீங்க இன்னைக்கு பார்க்க முடியாது, அவர் அர்ஜென்டான வேலையில இருந்து வேலையினால வெளியே கிளம்பிட்டாரு, நீங்க வர மண்டே வந்து 22ஆம் தேதி வந்து அவர் 1 மணிக்கு மேல பார்க்கலாம். அப்படி பார்க்கும்போது நீங்க வந்து கொஞ்சம் எங்களுக்கு முன்னாடியே வந்து கால் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பாருங்க அப்படின்னு தான் சொல்லிட்டு வந்திருக்காங்க. இப்ப தகுதியான நாங்க வந்து ஃபீல்டு அசிஸ்டன்ட் நாங்க தகுதியாக தான் இருக்கோம். இப்போ ஒயர்மேன், ஹெல்ப் ஒயர்மேன், களவுதி எல்ஐ, ஃபோர்மேன், ஏஇ மற்றும் எல்லாருக்கும் கூடிய வேலை அனைத்து வேலைகளையும் இப்போ கேங்மேன் வந்து நாங்கள் செய்து கொண்டு தான் இருக்கிறோம். எங்களுக்கு வந்து மின்னோட்டம் இல்லாத இடத்துல தான் எங்களுக்கு வேலை செய்யணும்ட்டு ஹைகோர்ட் உத்தரவு வந்து மின்னோட்டம் இல்லாத இடத்துல தான் வேலை செய்யணும்னு எங்களுக்கு வரையறுக்கப்பட்டது. ஆனால் நாங்கள் வந்து எல்லா இடத்துலையும் மின்னோட்டம் இருக்கிற இடத்துல தான் நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கோம். அதனால அந்த விபரீதம் வந்து ஒரு 50க்கும் மேற்பட்டவர்களை நாங்கள் இழந்திருக்கோம். சக தோழர்கள் எங்களுடன் பணியமர்த்தப்பட்ட 9613 பேர் நாங்கள் வந்து பணியமர்த்தப்பட்டோம். 2021 மார்ச் மாதம் வந்து நாங்கள் வந்து ஜாயின் பண்ணோம். அந்த மார்ச் மாதம் ஜாயின் பண்ணது இன்னி வரைக்கும் 3 வருஷம் முடிய போகுது. 4வது வருஷத்துல வெற்றிகரமாக நாங்கள் அடியெடுத்து வைக்க போறோம். இந்த 4வது வருஷத்துல எங்க தோழர்களான அந்த 9013 பேர்ல ஒரு 50க்கும் மேற்பட்டவர் வந்து இல்லை இன்னைக்கு. அது நாங்கள் ரொம்ப ரொம்ப மனசு உடைஞ்சு போயிட்டு தான் இருக்கிறோம். அடுத்த கட்டத்துக்கு எங்களுக்கும் வரும், எங்களுக்கும் என்ன நிலைமை வரும்னு தெரியல. ஏன்னா ஒரு கேங்மேன்றவர் வந்து அவர் வந்து களப்பணியில வந்து வேலை செய்ய தகுதி இல்லைன்னு தான் எங்களை எடுத்து, ஏன்னா மின்சாரம் இல்லாத மின்னோட்டம் இல்லாத இடத்துல தான் எங்களுக்கு வேலை வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படியேப்பட்ட எங்களை வந்து மின்னோட்டம் இருக்கிற இடத்துல வேலை வாங்கி 50க்கும் மேற்பட்டவர்களை நாங்கள் இழந்திருக்கோம். இனிமேல் அதை இழக்கக்கூடாதுன்னு தான் நாங்கள் வந்து எல்லா இடத்துலையும் வந்து மின்சாரம் இல்லாத மின்னோட்டம் இல்லாத இடத்துல தான் வேலை செய்வோம். அப்படி செய்யறதா இருந்தா எங்களுக்கு வந்து களப்பணியாளர் வந்து கொடுங்க, ஃபீல்டு அசிஸ்டன்ட் அதை கொடுங்க அப்படின்னு தான் பேஸ் பண்ணி எல்லா இடத்துலையும் நாங்கள் வேலை செய்யாம இருந்தோம். ஆனா ஒரு சில இடத்துல ஆபீஸ்ல அச்சுறுத்தல் மிரட்டல்கள் எல்லாம் வந்துகிட்டே தான் இருக்கு. இப்படி இருந்தோம். இன்னைக்கு வந்து நாங்கள் சந்திச்ச போது இந்த பிரச்சனைகள் எங்களுக்கு இருக்கு. எங்களுக்கு மீடியா ஆகிய நீங்கள் தான் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். நாங்கள் வருங்காலத்தில் வந்து இந்த 9613 பேர்ல ஒரு 3000க்கும் மேற்பட்டவர் வந்து படித்த இளைஞர்கள் இருக்காங்க. அவங்களுக்காக வந்து பிஏ இன்டர்னல் செலெக்ஷன் வந்து இந்த உள்முக தேர்வுக்காக நாங்கள் வந்து இதை அப்ளை பண்ணி கோர்ட்டில் வந்து கேஸ் போட்டிருக்கோம். அந்த கேஸ் போட்டு எங்களுக்கு வந்து வெற்றி வந்துருச்சு. ஆனால் வந்து இங்கே வந்து மறுக்க போறாங்க. அந்த போர்ட்டல் ஓப்பன் பண்ணால் இங்கே தயங்குறாங்க. அந்த போர்ட்டல் ஓப்பன் பண்ணாதான் இன்னைக்கு வந்து மனு வாங்கி மட்டும் வச்சுக்கிட்டாங்க. கடைசி நாள் வந்து 5 மணி தான் எங்களுக்கு டைம். அது எக்ஸ்டெண்ட் பண்ண சொல்லி நாங்கள் கேட்டோம். ஆனால் வந்து எதுவும் பண்ணலை. 22 சிஎம் வந்து பார்க்கறதுக்கு பர்சனல் சேர்மன் பார்க்கறதுக்கு வந்து 22 டைம் கொடுத்துருக்காங்க. 1 மணிக்கு மேலே வந்து பார்க்க சொல்லியிருக்காங்க. அப்போ பார்த்துட்டு என்ன நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. நன்றி சார்.